இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வெள்ளாட்டு பண்ணைக்கான சிறந்த வெள்ளாட்டு இனங்களை தேர்வு செய்யும் முறைகள் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பண்ணை வளாகத்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் T.Geetha அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நாம் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு பண்ணைக்கான சிறந்த வெள்ளாடுகளை தேர்ந்தெடுக்கிற முறைகளை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக வெள்ளாடுகளை வந்து நம்ம என்ன சொல்லுவோன்னா ஏழைகளுடைய பசு, நடமாடும் வங்கி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் எப்போ விவசாயிகளுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா வெள்ளாடுகளை விற்று நம்ம வந்து வங்கியிலிருந்து பணம் எடுக்கிற மாதிரி எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதனால தான் வந்து வெள்ளாடுகளை வந்து நடமாடும் வங்கின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் வந்து இப்போ வெள்ளாடு வளர்ப்பு பார்த்திங்கன்னா வெள்ளாடு இறைச்சிக்கான தேவை வந்து ரொம்ப அதிகமாயிட்டே வருது. ஸோ இளைஞர்கள் மத்தியிலையும் வெள்ளாடு வளர்ப்பு வந்து ரொம்ப பிரபலம் அடைஞ்சிட்டு வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா படித்த நிறைய இளைஞர்கள் வந்து வெள்ளாடு பண்ண வைக்கிறதுல ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா வெள்ளாடு வளர்ப்பில் இருக்கிற லாப நோக்கு தான். ஸோ இந்த வெள்ளாட்டு பண்ணைக்கு மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிறந்த வெள்ளாடுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து வாங்குறது தான். இன்றைக்கி அந்த தலைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். சார், நிறையா பேர் வெள்ளாடு வாங்குறதுல வந்து எப்படி சிறந்த வெள்ளாடு வாங்குறதுங்களே தெரியாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டால் பண்ண தொடங்கின கொஞ்ச நாள்லேயே வந்து பண்ணையை மூடுற நிலைமைக்கு போயிடுறாங்க. ஸோ வெள்ளாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு இனத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று உள்நாட்டு வெள்ளாட்டினங்கள், வெளிநாட்டு வெள்ளாட்டினங்கள். உள்நாட்டு வெள்ளாட்டினங்கள்னால் நாட்டு இனங்கள் அப்படின்னு கேட்டால் நம்ம மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்டினங்கள் மட்டும்தான் நாட்டினங்கள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்தியாவில் இருக்கிற எல்லா வெள்ளாட்டினங்களுமே நாட்டினங்கள் தான். தமிழ்நாட்டில் எந்தெந்த வெள்ளாட்டினங்கள் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது மக்கள் மத்தியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு. இந்த சேலம் கருப்பாடு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ரொம்ப மக்களால் விரும்பி வளர்க்கப்படுது. இந்த இறைச்சிக்கு வந்து மக்கள் மத்தியில் நல்ல டிமாண்ட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கன்னியாடு, கொடியாடு இதெல்லாம் வந்து தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, சிவகாசி, அதுக்கப்புறம் விழுப்புரம், இது மாதிரி விருதுநகர், அதுக்கப்புறம் திண்டுக்கல், இது மாதிரி இடங்கள்ல வந்து கன்னியாடு கொடியாடு மக்களால் ரொம்ப வளர்க்கப்படுகிறது. இந்த கன்னியாடு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெத்தியில் வந்து ஒரு பட்டையான கோடு இருக்கும் தாடை வரைக்கும். ஸோ கருப்பு கலரில் இருக்கும். கன்னியாட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பால் கன்னி, இன்னொன்று பார்த்திங்கன்னா செங்கன்னி. பால் கன்னின்னு பார்த்திங்கன்னா அதனுடைய வயிற்று பகுதியில் வந்து வெள்ளை கலரில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். செங்கனின்னு பார்த்தீங்கன்னா அடிவயிற்றுல வந்து செந்நிறம் கலந்து காணப்படும். அதே மாதிரி கொடியாட்லேயும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து செம்பொறை, கரும்புறை அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பொறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கலரில் வந்து சிவப்பு கலரில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். கரும்புறைங்கிறது வந்து வெள்ளை நிறத்தில் வந்து கருப்பு கலரில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தென் மாவட்ட மக்களால் ரொம்ப விரும்பி வளர்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைச்சேரி. இந்த தலைச்சேரி இனம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தது கிடையாது. இது மலபார் கேரளாவை சேர்ந்த ஒரு இனமாகும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப விரும்பி வளர்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் வந்து நம்ம எந்த வெள்ளாட்டு இனத்தை வளர்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஏரியாவை பொறுத்து அது மாறுபடும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சேலம் கருப்புக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து தலைச்சேரி இறைச்சிக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும். ஸோ நம்ம அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ரீடை வந்து செலக்ட் பண்ணி வளர்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம வந்து ஆட்டை வாங்கலாம், எங்கேருந்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம முதல்ல வந்து ஆட்டை வந்து நீங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து வாங்குறது தான் ரொம்ப சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சவங்ககிட்ட இருந்துன்னா அதனுடைய அம்மா அப்பானுடைய குணங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது வந்து நல்லா குட்டி போடுறதா இருந்தால் நாம் வாங்குற குட்டியும் நல்லா போடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கவர்மெண்ட் அரசு பண்ணையிலேருந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் தனியார் பண்ணையிலேருந்து வாங்கலாம். ஏன்னா அரசு பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்ம பெடிகிரி அப்படின்னு சொல்கிற மூதாதையருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அதிலிருந்து இந்த இதனுடைய அம்மா அப்பாவுக்கு வந்து எப்படி உற்பத்தி இருந்தது, அதுக்கு ஏதாச்சும் நோய் தாக்கம் இருந்ததா அப்படிங்கிறத பார்த்து இதுக்கு இதனுடைய உற்பத்தி எப்படி இருக்கும், இதுக்கு ஏதாச்சும் நோய் தாக்கங்களாக வருங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்க முடியும். ஸோ மோஸ்ட்லி கடைசியாக தான் நம்ம சந்தைக்கு போகணும். மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தையிலிருந்து வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துலேருந்து ஆடுகளை கொண்டு வந்து ஒரே இடத்துல விற்பாங்க. அதனால் அங்கேருந்து வாங்குகிற ஆடுகளில் வந்து நிறைய நோய் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளை வந்து ஏமாற்றி விற்றுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்தை கொண்டு வர வெள்ளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணியெலாம் கொடுத்து நல்லா வயிறு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஆட்டை வந்து பல்லு பார்த்து வாங்க தெரியாது. அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா வயது முதிர்ந்த ஆடை வந்து வயது கம்மிதான ஆடுன்னு சொல்லி விற்றுருவாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அரசு பண்ணையிலையும் தெரிஞ்சவங்ககிட்ட இருந்தையும் வெள்ளாடை வாங்குறது தான் ரொம்ப சிறந்த முறையாகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெட்டையாடு வாங்குறோம் அப்படின்னு கேட்டால் பெட்டையாட்டில் என்னென்ன குணங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்டையாடாக இருந்தாலும் சரி கிடாடாக இருந்தாலும் சரி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து வெளிப்புற தோற்றத்தை பார்க்கணும். ஸோ வெளிப்புறத்தில் தோல் வந்து நல்லா பளபளப்பாக இருக்குதா, முடியெல்லாம் வந்து நல்லா மினுமினுப்பாக இருக்குதான்னு பார்க்கணும். வெளியே ஏதாச்சும் உண்ணி அது மாதிரி ஏதாச்சும் இருக்குதான்னு பார்க்கணும். புண்கள் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எப்போவுமே ஆடு வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டை வந்து நடக்கடிச்சு வச்சு நம்ம பார்க்கணும். நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டால் காலில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னு கேட்டால் அந்த ஆடு வந்து இனப்பெருக்கத்துக்கு வந்து உகந்ததாக இருக்காது. அதனால் வந்து எப்போவுமே ஆடு வாங்கையில் ஆடை நடக்க வச்சு பார்க்கணும். பெட்டை ஆடுகளில் பார்த்தீங்கன்னா உடல் வந்து நல்லா நீளமாக இருக்கணும், வயிற்றுப்பகுதி நல்லா பெருத்து இருக்கணும், அதேமாதிரி பின்புற பகுதி வந்து நல்லா அகலமாக இருக்கணும். ஏன் வந்து பின்புற பகுதி அகலமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பின்புற பகுதி குறுகி இருந்ததுன்னா அந்த ஆடுகளில் வந்து குட்டி போடையில் பிரச்சனை ஆகும். அதே மாதிரி ரெட்டை குட்டி 3 குட்டிலாம் போடையில் வந்து குட்டி போகிறதுல பிரச்சனை ஆகிட்டு குட்டி வெளியே வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெட்டையாடு வாங்குறப்ப பின்புற பகுதி வந்து அகன்றதாக பார்த்து வாங்கணும். அதே மாதிரி மடி வந்து நல்லா பெருத்து இருக்கணும், உடலோட ஒட்டுன மாதிரி இருக்கணும். ரெண்டு காம்புகளுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 8 சென்டிமீட்டர் நீளம் இருக்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப கீழே தொங்கிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி காம்பு ரொம்ப சிறுசாகவும் இருக்கக்கூடாது. மடி வந்து உடலோட ஒட்டுன மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெட்டையாடை வாங்கையில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பெட்டையாடுகள் பார்த்திங்கன்னா எப்போ பருவ வயது அடையும் அப்படின்னா 1.5 வயசுலேருந்து 2 வயசில் பருவ வயது அடையும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்டையாடுகளை 6 வயசு வரைக்கும் இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் வந்து கிடா வாங்கையில் பார்த்தீங்கன்னா கிடா பொறுத்த வரைக்கும் அதனுடைய உடல் பகுதி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் உடல் வந்து நல்லா நீளமாக இருக்கணும். அதே மாதிரி மார்பு பகுதி வந்து நல்லா அகன்று இருக்கணும். பெட்டையாடில் வந்து தோல் பகுதி குறுகி பின்புற அகன்று இருக்கணும். ஆனால் கிடா ஆட்டில் பார்த்தீங்கன்னா மார்பு பகுதி வந்து நல்லா அகன்று இருக்கணும். அதே மாதிரி கிடால வந்து அந்த விதப்பை வந்து நல்லா பெருத்து இருக்கணும், உடம்போட ஒட்டி இருக்கணும். கால்கள் வந்து நல்லா நீளமாகவும் திடகாத்திரமாகவும் இருக்கணும். ஸோ ரெண்டு ஆட்லேயுமே நம்ம வந்து கால்களை வந்து நல்லா திடமானதாக பார்த்து தான் வந்து வெள்ளாட்டில் வாங்கணும். ஏன்னா இல்லைன்னா அதை வந்து நம்ம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்த முடியாது. எந்த வயசில் வந்து நீங்கள் கிடா ஆடுகளை வந்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடா ஆடுகள் வந்து 2.5 வயசுலேருந்து 7 வயசு வரைக்கும் இனப்பெருக்கத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியும். கிடா ஆடுகளுக்கு வந்து நீங்கள் நல்லா ஊட்டச்சத்துக்கள்லாம் வச்சு வளர்த்துனீங்கன்னா அந்த கிடா ஆடுகளை வந்து 10 வயசு வரைக்கும் வந்து இனப்பெருக்கத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நம்ம உள்நாட்டு வெள்ளாட்டு இனங்களை பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ என்னென்னா இப்போ மக்கள் மத்தியில் வந்து போயர் அப்படிங்கிற ஒரு கோட் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவை அதாவது சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு ப்ரீடு. அது வந்து மீட் பர்பஸ்க்காக பயன்படுத்துகிற, இறைச்சிக்காக பயன்படுத்துறது. ஸோ அந்த ஆடை வந்து நம்ம வெள்ளாடுகளோட கொண்டு வந்து கலப்பினம் செய்து என்ன பண்ணுறாங்கன்னா உடல் எடையை வந்து சீக்கிரமாக கூட்டி விற்பனைக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ என்னென்ன வேறு வகையான வெள்ளாட்டினங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சேலம் கருப்பு, கன்னியாடு, கொடியாடை தவிர்த்துட்டு மித்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஓஸ்மனாபாடி, அது மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்கால் கருப்பு, அது வந்து மேற்கு வங்காளத்தை சேர்ந்தது. அது வந்து ரெட்டை குட்டி போடுறதுக்கு வந்து ரொம்ப பிரபலம் அடைஞ்ச ஒரு வகையான வெள்ளாட்டினம். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு மக்களால் ரொம்ப அதிகமாக இன்னொரு வெள்ளாட்டினம் விரும்பி வளர்க்கப்படுது. அது பார்த்திங்கன்னா ஜமுனா பாரின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்தியாவிலேயே ரொம்ப உடல் எடை அதிகமாக போடக்கூடிய ஜைஜாண்டிக் ப்ரீட். அதாவது நல்லா பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா உடல் அமைப்பு வந்து பெரியதாக இருக்கக்கூடிய ஒரு வெள்ளாட்டினம். அந்த ஜமுனா பாரியில் பார்த்தீங்கன்னா காது வந்து இலை மாதிரி கீழே தொங்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து இறைச்சிக்காகவும் பயன்படுத்தலாம். இந்த ஜமுனாபாரி கோட்டை நீங்கள் வந்து பால் உற்பத்திக்காகவும் பயன்படுத்தலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சேலம் கருப்பு, கன்னியாடு, கொடியாடுலாம் பார்த்திங்கன்னா பால் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இந்த ஜமுனாபாரி இல்லாமல் இன்னொன்று பார்த்திங்கன்னா பீட்டல், சிரோக்கின்னு ஒரு வகை, ரெண்டு வகையான ஆடுகள் இருக்குது. அந்த ரெண்டையுமே நீங்கள் பால் உற்பத்திக்கு பயன்படுத்த முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறு வகையான வெள்ளாட்டினங்கள். ஸோ மக்கள் வந்து நான் சொன்ன எப்படி வந்து கெடாக்களையும் பெட்டையாடுகளையும் தேர்ந்தெடுக்கிற உத்திகளை வந்து கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் நல்ல வெள்ளாட்டுகளை வந்து தேர்ந்தெடுத்து சிறந்த பண்ணை அமைச்சு பயன்பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் T.Geetha அவர்களை 0737341947 6 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.